அரையிறுதி சுற்றை எட்டியது ஈராயிரத்து இருபத்தைந்து மாணவர் முழக்கம். தமிழ் பள்ளிகளுக்கான விவாத போட்டி இருபது மாணவர்கள் தேர்வு. பண்டார் உத்தாமாவில் மாணவியை கத்தியால் குத்தும் புகைப்படத்தை நீக்கும்படி எம்சிஎம்சி வலியுறுத்து. மனைவியின் மீதான சந்தேகம் கொலையில் முடிந்தது. நண்பனை கொன்றுவிட்டு தற்கொலை செய்து கொண்ட ஆடவர். பகடிவதை பதிவான பள்ளிகளின் விடுதிகளில் சிசிடிவி கேமராக்கள். ஃபட்லினா தகவல். Vanakkam Malaysia நடத்தும் மாணவர் முழக்கம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி ஈராயிரத்து இருபத்தைந்து இப்போது அதன் அரையிறுதி சுற்றை எட்டியுள்ளது. பதிமூன்றாவது ஆண்டாக மலேசிய தமிழ் பள்ளி மாணவர்கள் தங்களின் மொழித்திறன், சிந்தனையாற்றல் மற்றும் பேச்சு திறமையை வெளிப்படுத்தும் சிறந்த மேடையாக மாணவர் முழக்கம் திகழ்கிறது. இவ்வாண்டு நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் உற்சாகத்துடன் தங்கள் காணொலிகளை போட்டிக்கு அனுப்பியிருந்தனர். அதில் இருந்து ஐம்பது மாணவர்கள் கடந்த அக்டோபர் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் நடைபெற்ற காலிறுதி சுற்றில் ஆமல் பதக்கம் தங்களின் வாதங்களை முன்வைத்தனர். இதனிடையே அவர்களில் இருபது மாணவர்கள் அரையிறுதி சுற்றுக்கு தேர்வாகியுள்ளனர். அவர்களின் நாவன்மையும் பேச்சுத்திறனும் வியப்புக்குரியதாக இருந்ததாக போட்டி நடுவர்களான வழக்கறிஞரும் தமிழ் ஆர்வலருமான கனல் வீரன் பாராட்டினார்.
அனைவருக்கும் வணக்கம். இது Vanakkam Malaysia ஏற்பாட்டிலான மாணவர் முழக்கம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி ஈராயிரத்து இருபத்தி ஐந்தின் காலிறுதிச் சுற்று இரண்டாம் நாள்.
சபைக்கு வணக்கம். சமூக ஊடகங்களில் பிரபலமாவது கரு நாகங்களுக்கு மத்தியில் நடனமாடுவதற்கு சமமாகும். ஆம், ஆபத்தாகும். போதை வஸ்துக்களை குடித்தால் தான் போதை வரும் என்பதல்ல. சமூக ஊடகங்களில் பிரபலமாக துடிப்பதும் ஒரு வகையான போதைதான்.
சற்று முன்பு என் சகோதரர் கூறியுள்ளார், மனநல பாதிப்பு என்றால் அவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். யார் சொன்னார் சகோதரா? எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பது திரு திருவள்ளுவர் கூறியுள்ளார்.
பேச்சின் ஊடாக மிக முக்கியமாக தெரிவித்த கருத்து என்பது இந்த சமூக ஊடகம் ஆபத்து, காரணம் அது சில வேளைகளில் உயிரையே பறித்து விடுகின்றது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஐயா.
ஆனா இது போன்ற சம்பவங்களுக்கு ஒருபோதும் இந்த சமூக ஊடகத்தில் பிரபலமா இருக்கணும்னு நினைக்கிறவங்கனால நடக்கிறது இல்லை. அது கொஞ்சம் கட்டுப்பாடு இல்லாத பிறரால் ஏற்படுகின்ற சிக்கல்கள். அதுவும் இது என்றாவது ஏதாவது ஒரு சூழலில் தான் நடக்குது. இது ஒரு அதிகமா நடப்பது கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது சமூக ஊடகத்தில் அவர்கள் பிரபலமா இருக்கிறது அவசியம் தானே. அந்த அவசியம் அவர்களுக்கு மட்டும் இல்லை, அவர்களை போல பிரபலமா இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய நன்மையில போய் முடியும். அவங்க அவங்களை உயர்த்தி கொள்வதற்கும் அது எல்லா நிலைகளிலும் உயர்த்தி கொள்வதற்கு பயனா இருக்கும். அப்ப ஆபத்துன்னு அப்படி பொதுவா சொல்வது எப்படி சரியா இருக்கும்?
ஐயா, எனக்கு உங்கள் கேள்வி புரியவில்லை, நீங்கள் மீண்டும் கூற முடியுமா?
சரி, மிக சுருக்கமாகவே கேட்கிறேன். சமூக ஊடகத்துல பிரபலமா இருப்பது ஆபத்து. ஏன் ஆபத்து அப்படின்னா, இங்கு சில வேளைகளில் உயிரே போய் போய் விடுகின்றது அப்படின்னு சொன்னீங்க, சரியா?
ஆமாம் ஐயா.
ஆஹ் ஆனா அது என்றாவது ஒரு பொழுதுதானே நடக்குது. அப்படி இருக்கும்போது அதை காட்டிலும் அதனால் விளைகின்ற நன்மைகள் அதிகம் இல்லையா?
நீங்கள் கூறும் கருத்து என்ன சரியாகத்தான் இருக்கிறது. உதாரணத்திற்கு அந்த ஒரு உயிர்கள் இரண்டு உயிர்கள் போவதும் அதுவும் ஒரு உயிர் தானே. உதாரணத்திற்கு சமீபத்தில் ஈஷா எனும் ராஜேஸ்வரி டிக்டாக்கில் இரண்டு புள்ளி ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் வைத்தவர் தான். அவரும் சமூக ஊடகங்களில் ஒரு இன்ஃபுளுசராக பிரபலமாக இருந்தவர் தான். ஆனால் அவர் செய்த சிறு த தவறால் அவர்களை டிக்டாக்கில் இரண்டு நாள்கள் மூன்று நாள்கள் அனைவரும் பகடிவதை இணைய பகடிவதை செய்துள்ளனர்.
வாதங்கள், விவாதங்கள், பரிமாற்றங்கள்.
இவர்களில் இறுதி சுற்றுக்கு முன்னேறி வெற்றியை தன்வசப்படுத்த போகும் அந்த மாணவர் யார்? முத்தமிழின் மனமோடு களம் காணும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம் மலேசியாவின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவ்வாண்டு மேலும் ஒரு தரமான மற்றும் நெருப்பான மாணவர்களின் படைப்பை கண்டு களிப்போம் வாருங்கள்.
Dreaming of a getaway? Make it real with M H Holidays. Every booking gives you up to thirty percent savings, extra baggage allowance, free date change, and more. Experience your holiday your way with M H Holidays.
Malaysia விரைவில் அனைத்து சமூக ஊடக தளங்களிலும் மின்னணு நோயோ கஸ்டமர் இ கே ஒய் சி அடையாள சரிபார்ப்பு முறைகளை செயல்படுத்த வேண்டும் என்று கோரவிருக்கிறது. இதன் மூலம் பதிமூன்று வயதுக்குட்பட்ட பயனர்கள் கணக்குகளை வைத்திருக்காமல் இருப்பதை உறுதி செய்ய முடியும். ஆன்லைனில் இருந்து சிறார்களை பாதுகாப்பதையும் தளங்களால் நிர்ணயிக்கப்பட்ட சமூக வழிகாட்டுதல்களை முறையாக செயல்படுத்துவதை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தொடர்பு அமைச்சர் Fahmi ஃபட்சேல் கூறினார்.
கடந்த மாதம் சமூக ஊடக தளங்களின் பிரதிநிதிகளை சந்தித்த போது மலேசியா அடையாள சரிபார்ப்பை கட்டாயமாக்கும் என்பதோடு பதிமூன்று வயதுக்குட்பட்ட சிறார்கள் கணக்குகள் வைத்திருப்பதை தடுக்கும் என்பதை தெளிவுபடுத்திய விவரங்களையும் Fahmi சுட்டிக்காட்டினார். இது தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பு அமைச்சரவையில் சரியான காலக்கெடுவை தாம் முன்வைக்கவிருப்பதாக அவர் கூறினார். இந்த தேவையை செயல்படுத்துவதற்கான உடனடி நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் அடுத்த வாரம் சமூக ஊடக நிறுவனங்களுடன் ஒரு சந்திப்பை நடத்தும் என்றும் Fahmi தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் பகடிவதை சம்பவங்களை பதிவு செய்த பள்ளிகள் தங்கள் விடுதிகளில் சிசிடிவி எனப்படும் ரகசிய கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் முதல் பள்ளிகளாக இருக்கும் என்று கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் தெரிவித்தார். இந்த ஆண்டு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் அமைச்சின் கீழ் உள்ள இருநூறு பள்ளிகளின் தங்கும் விடுதிகளில் சிசிடிவி கேமராக்களை பொருத்துவதற்கு கல்வி அமைச்சு மூன்று மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கியுள்ளது என நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமான பதிலில் ஃபட்லினா குறிப்பிட்டார். பள்ளிகளின் தேவை மற்றும் சாத்தியமான சிக்கல் போன்ற விவரங்கள் மதிப்பீட்டின் அடிப்படையில் சிசிடிவி கேமராக்களை பொருத்துவதற்கான பள்ளிகள் தேர்வு செய்யப்படும். கடந்த இரண்டு ஆண்டுகளில் பகடிவதை விவகாரங்களின் பதிவு எண்ணிக்கை, அதிகமான மாணவர்கள் என்ற விவரங்களோடு ஏற்கனவே சிசிடிவி பாதுகாப்பு இல்லாத அல்லது போதுமான பாதுகாப்பு இல்லையா ஆகிய அளவுகோல்களும் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படும். பொதுப்பணித்துறையின் ஆலோசனையின் அடிப்படையில் மின்சாரம் மற்றும் நெட்வொர்க் உள்கட்டமைப்பின் தயார் நிலை, தலைமை அரசு பாதுகாப்பு அதிகாரி அலுவலகத்தில் இருந்து கேமரா பொருத்துதல் குறித்த தள சரிபார்ப்பு மற்றும் தொழில்நுட்ப ஆலோசனை ஆகியவையும் இதில் அடங்கும். மாணவர் பாதுகாப்பு பிரச்சினைகள், குறிப்பாக விடுதிகளில் பகடிவதை விவகாரம் இருந்தால் அதற்கு அமைச்சு முன்னுரிமை வழங்கும் என்றும் ஃபட்லினா சுட்டிக்காட்டினார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
பண்டார் உத்தாமாவில் நேற்று மாணவி ஒருவர் சம்பந்தப்பட்ட மரணம் தொடர்பான புகைப்படம் அல்லது காணொலியை உடனடியாக நீக்கும்படி எம் சி எம் சி எனப்படும் மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அத்தகைய படங்கள் அல்லது பதிவுகளை பரப்புவது குடும்பத்தின் தனி உரிமை மற்றும் கண்ணியத்தை மீறுவது மட்டுமல்லாமல் போலீஸ் விசாரணையையும் பாதிக்கும். எனவே அனைத்து தரப்பினரும் சமூக வலைதளங்களில் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் வலியுறுத்தியது. பாதிக்கப்பட்டவர், பிற மாணவர்கள் அல்லது சம்பவம் நடந்த இடம் போன்ற புகைப்படங்கள் அல்லது வீடியோக்கள் உட்பட எந்தவொரு உள்ளடக்கத்தையும் பகிரவோ, மறுபதிவு செய்யவோ அல்லது பதிவேற்றவோ வேண்டாம் என்று எம் சி எம் சி பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. அத்தகைய உள்ளடக்கம் பதிவேற்றப்பட்டிருந்தால் அதை உடனடியாக நீக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது என்று எம் சி எம் சி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் இருநூற்று முப்பத்து மூன்றாவது விதியின்படி இதுபோன்ற உள்ளடக்கத்தை பரப்பும் நபர்கள் மீது அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் ரிங்கேட் அபராதம் அல்லது ஒரு ஆண்டு வரை சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். பண்டார் உத்தாமாவில் இடைநிலை பள்ளியில் நேற்று காலை பதினான்கு வயது மாணவனால் கத்தியால் குத்தப்பட்டதில் பதினாறு வயது மாணவி இறந்ததாக கூறப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
நேற்று மாலை டுரியான் துங்கால் தமான் செம்பக்கா இரண்டு பகுதியில் மனைவி துரோகம் செய்தார் என சந்தேகித்த வங்காளதேச ஆடவர் ஒருவர் தனது வீட்டு தோழரை கொடூரமாக குத்திக் கொன்று பின்னர் தானும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்து ஒன்று மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய அவ்விருவரும் வங்காளதேசத்தை சேர்ந்த கட்டுமான தொழிலாளர்கள் என்றும் அவர்கள் இருவரும் நண்பர்கள் என்றும் மலாக்கா காவல்துறை தலைவர் டத்தோ ஜுல்கைரி முக்தார் தெரிவித்தார். சமையலறையில் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் கிடந்த நிலையில் மற்றொருவர் அறைக்குள் தொங்கியபடி இருந்ததாக அவர் மேலும் குறிப்பிட்டார். தற்கொலை செய்த நபர் இந்தோனேசிய பெண்ணை திருமணம் செய்திருந்தார். அப்பெண் தனது குழந்தையை அழைத்துக் கொண்டு இரண்டு வாரங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு ஓடிவிட்டார் என்றும் இதனால் அந்த ஆடவருக்கு தனது மனைவி கள்ள உறவில் ஈடுபட்டிருப்பாரோ என்று சந்தேகம் எழுந்ததாக போலீஸ் தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்தில் போலீசார் கத்திகளை பறிமுதல் செய்ததோடு விசாரணை நடத்தி தொடர்ந்து இந்த வழக்கை குற்ற சட்டத்தின் கீழ் பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
பேரா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ ஒன்பதிலிருந்து பத்தொன்பது அக்டோபர் வரை பதினோரு நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம் ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க நூறுக்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.